எகிப்து பிரமிடு கல்லறைகளில் தமிழ் பிராமி எழுத்துகள் பொறிக்கப்பட்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. எகிப்தில் உள்ள புகழ்பெற்ற யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமான கிங்ஸ் பள்ளத்தாக்கிலுள்ள பாறையில் செதுக்கப்பட்ட கல்லறைகளிலிருந்து தமிழ் பிராமி பிராகிருதத்தில் பொறிக்கப்பட்ட முப்பது கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்ஸ் ஆய்வாளர்கள் நடத்திய இந்த ஆய்வில், இது சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிற்கும் மத்திய கிழக்கு நாடான எகிப்துக்கும் இடையிலான பண்டைய வர்த்தக தொடர்புகளுக்கு மற்றொரு சான்றாக அமைந்துள்ளது. ஆறு கல்லறைகளில் காணப்படும் கல்வெட்டுகளில் இருபது தமிழ் மொழியிலும் மீதமுள்ள பத்து சமஸ்கிருதம் மற்றும் பிராகிருத மொழியிலும் உள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்தியாவிலிருந்து பல பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் எகிப்துக்கு அதன் பண்டைய தலைநகரான தீபசுக்குள் உள்ள மன்னர்களின் பள்ளத்தாக்குக்கு கிபி ஒன்று மற்றும் மூன்றாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் மசாலா பொருள்கள் மற்றும் பிற பொருள்களை வர்த்தகம் செய்வதற்காகச் சென்றதாக குறிக்கிறது. தமிழ்நாடு மாநில தொல்பொருள் துறை ஏற்பாடு செய்த தமிழ் கல்வெட்டு குறித்த சர்வதேச மாநாட்டில் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த பேராசிரியர் இங்கோ ஸ்ட்ராச் மற்றும் பிரான்சின் பாரிஸில் உள்ள பேராசிரியர் சார்லோட் ஷ்மிட் ஆகியோர் இந்த தகவலை வெளியிட்டனர். அதில் சிகைக்கொற்றன் என்ற தமிழ் வணிகரின் பெயர் ஐந்து வெவ்வேறு பிரமிடுகளில் எட்டு முறை கண்டறியப்பட்டுள்ளது. ஒரு கல்வெட்டில் சிகைக்கொற்றன் வரக்கண்ட, அதாவது சிகைக்கொற்றன் இங்கே வந்து பார்த்தான் என பொறிக்கப்பட்டுள்ளது.